மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை செல்லூர் கீழத்தோப்பில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் எண்பத்தொன்பதாவது ஆண்டு பொங்கல் உற்சவ விழா நடைபெற்றது. முதல் நாள் நிகழ்ச்சியான புதன்கிழமை பொங்கல் பானை ஊர்வலம் கோரிப்பாளையம் தேவர் சிலையை சுற்றி கோவிலுக்கு வந்தடையும். இரண்டாம் நாளான வியாழக்கிழமை பக்த கோடி பொதுமக்களுக்கு அன்னதானம் நிகழ்ச்சி சந்தோஷ் பாண்டி தலைமையில் நடைபெற்றது. உடன் செல்லப்பாண்டி, யுவராஜ், அருண்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.